அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மதுரை மாவட்டமில் அமைஞ்சிருக்கு. மதுரை ரிங் ரோடுலேருந்து ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. வண்டியூர் ஐயனார் கோயிலுக்கு பேக் சைடில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஒரு சென்ட்டோட விலை எட்டு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. வண்டியூர் ஐயனார் கோவிலுக்கு பேக் சைட்லேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நிறைய வீடுகளும் வந்துட்டு இந்த ஏரியாவில் கட்டியிருக்காங்க. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா. ஒரு சென்ட்டோட விலை எட்டு லட்சம், நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே சார் தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.